பெருமை, தற்பெருமை இந்த இரண்டும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. ஆனா எல்லாருடைய வாழ்க்கையிலும் அது கட்டாயமா இருக்கும். வேதத்தின் பிரகாரமாக வேதம் இவ்வாறாக சொல்கிறது, பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். நாம் தாழ்மையாக இருக்கின்ற பொழுது அவர் நமக்கு கிருபை அளிக்கிறார். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் பதினெட்டாம் அதிகாரத்துல ஒரு இரண்டு நபர்கள் வருகிறார்கள். அந்த இரண்டு நபர்கள்ல ஒருவன் பரிசேயர், இன்னொருவன் ஆயக்காரன். பரிசேயரும் ஆயக்காரனும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிப்பதற்காக வருகிறார்கள். அந்த இரண்டு பேருடைய ஜெபம் எப்படி இருக்கிறது? ஒருவன் சொல்லுகிறான், நான் ஆலயத்துக்கு வருவதற்கு தகுதி இல்லாமல் இருக்கிறேன், நான் பாவியாய் இருக்கிறேன் என்று தன்னை தாழ்த்துகிறான். இன்னொருவன் சொல்லுகிறான், நான் அவனை போன்று அல்ல, இவனை போன்று அல்ல, நான் இப்படி இல்லை, இவைகளை செய்கிறேன் என்று பெருமை படுத்திக் கொள்கிறான். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த இடத்திலே அவர் தற்பெருமையை முன்வைக்கிறார். அதாவது தன்னை தான் புகழ்கின்ற ஒரு காரியம், அதுவும் தேவனுக்கு முன்பாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? சற்று நிதானித்து பார்ப்போம். ஒரு உலக பிரகாரமாக ஒரு காரியத்தை பார்ப்போமாகில், அறிஞர் அண்ணா அவர்கள் உணவு உட்கொள்வதற்காக அவரை ஒரு இல்லத்தார் அழைத்திருந்தார்கள். அவர் சாப்பிடுவதற்காக அமர்ந்திருந்தார். இலைகள் போடப்பட்டது, இனிப்பு வைத்தார்கள், முட்டை வைத்தார்கள், அப்பளமும் வைத்தார்கள். அண்ணாவிற்கு வேர்க்கிறது என்று சொல்லி மின்விசிறியை விசிறிவிட்டார்கள். அதிலே அப்பளம் பறந்து போனது. அப்பொழுது அறிஞர் அண்ணா சொன்ன ஒரு காரியம், அரையனா இருக்கின்ற முட்டை இப்படி அப்படியே இருக்கிறது, காலனா இருக்கின்ற அப்பளம் பறக்கிறது என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் இப்படியாகத்தான் இருக்கிறார்கள். செய்கிறவர்கள் அமைதியாகவும் செய்யாமல் இருக்கிறவர்கள் செய்ததாகவும் பெருமை பெருமை பாராட்டிக் கொள்கிறார்கள். இன்றைய உலகிலே நாம் எப்படி இருக்கிறோம்? வேதத்திலே சொல்லப்பட்டுள்ளது போல நாம் தற்பெருமை இல்லாதவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த உலக வாழ்க்கையில சொல்லப்பட்டது போல மற்றவர்கள் செய்ததை நான் செய்தேன் என்று பாராட்டாமல் இருக்க வேண்டும். சற்று சிந்தித்து பார்ப்போம். பெருமைக்காக ஓடாதபடி ஆண்டவருடைய கிருபைக்காக ஓட நாம் யாவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.